பாபநாசம் அருகே மாட்டு வண்டிகள் மற்றும் குதிரை வண்டிகள் பங்கேற்ற போட்டியில் வெற்றி பெற்ற மாடு மற்றும் குதிரை வண்டிகளுக்கு ரொக்க பரிசுகளும் கோப்பைகளும் வழங்கப்பட்டது. பாபநாசம் அருகே கபிஸ்தலம் அரியநாச்சியம்மன் ஆலய இரண்டாம் ஆண்டு சந்தன காப்பு விழாவினை முன்னிட்டு இன்று ரேக்லா வண்டி பந்தயம் நடைபெற்றது. பெரிய மாடு, சின்ன மாடு, பூஞ்சிட்டு, நடுக்குதிரை, சிறிய குதிரை என ஐந்து விதமாக ரேக்லா பந்தயங்கள் நடைபெற்றது. கபிஸ்தலம் பவுன் பகுதியிலிருந்து புத்தூர் வரை சென்று வர பனிரெண்டு கிலோமீட்டர் தூரத்திற்கு இந்த பந்தயம் நடைபெற்றது. இதில் முப்பத்தி ஆறு குதிரை வண்டிகளும் அறுபது மாட்டு வண்டிகளும் பங்கேற்றன. முதல் மூன்று இடங்களை பிடித்த மாட்டு வண்டிகளுக்கு மற்றும் முதல் நான்கு இடங்களை பிடித்த குதிரை வண்டி உரிமையாளர்களுக்கும் பரிசுகள் வழங்கப்பட்டது. மாட்டு வண்டி மற்றும் குதிரை வண்டி பந்தயங்களை காண கபிஸ்தலத்தை சுற்றியுள்ள இருபதுக்கும் மேற்பட்ட கிராமங்களிலிருந்து திரளான பொதுமக்கள் கலந்து கொண்டனர். News Q செய்திகளுக்காக தஞ்சையிலிருந்து செய்தியாளர் எஸ் மனோகரன்.